My life full damage. பெருமை. ஆனா என்னாலதான் முழுசா சந்தோஷப்பட முடியும். எனக்கு பொறாமைலாம் இல்ல, லைட்டா பொறாமை. நீ நல்லவன், நான் கெட்டவன். தியாகிடா.
இப்போ சொல்லுங்க, நல்லது செய்ய பணமா மனசா? மனித பிள்ளையார் ஒரு செல்ஃபி. மனித பிள்ளையார் ஒரு செல்ஃபி. செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன், வியாழன், வெள்ளி, சனி, இன்னும் 4 நாள் தான் இருக்குது. 4 நாளில் 50 குழந்தைகள் பசியை போக்க உங்களால் முடிந்த உதவி, என்னால் முடிந்த உதவி. நல்லது செய்ய பணம் வேண்டாங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை 50 குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்படும். கடவுள் வருவார், மனித உருவத்தில் உதவி செய்வார். நீங்களே சொல்லுங்கள், நல்லது செய்ய பணமா மனசா?